ஆடி வெள்ளினாலே கொழுக்கட்டை தான் ஸ்பெஷல். இப்போ பலாப்பழ சீசன் வேற. இப்போ இந்த பலாப்பழத்தை வச்சு ஒரு சூப்பரான கொழுக்கட்டை ரெசிபி யாரெல்லாம் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது எப்படி பண்ணுன்னு பார்ப்போம். ஒரு அடிகனமான பாத்திரத்தில் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துங்க. 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றி வெல்லம் 3/4 பாகம் கரைஞ்சி வந்ததும் 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவலும் 1.5 கப் அளவுக்கு பலாப்பழத்தையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கி இறக்கி வச்சிருங்க. மேல் மாவுக்கு இடியப்ப மாவு 1 கப் அளவுக்கும் ஒரு சிட்டிகை உப்பும் சேர்த்துட்டு சுடுதண்ணி ஊற்றி இடியப்ப மாவு எந்த அளவுக்கு ரெடி பண்ணுவீங்களோ அதே மாதிரி ரெடி பண்ணிக்கிங்க. அடுத்ததாக இதை ஒரு வாழை இலையில ஒரு உருண்டையாக வச்சு எந்த அளவுக்கு உங்களுக்கு லேசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு லேசாக தட்டிடுங்க. நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச பலாப்பழ பூரணத்தை இதோட சேர்த்துடலாம். இதை மடக்கி இட்லி குக்கரில் ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்தால் போதும். இந்த பலாப்பழ சீசன் முடிகிறதுக்குள்ளே இந்த கொழுக்கட்டையை செஞ்சு பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா கம கமன்னு வாசனையான பலாப்பழ கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.